தமிழ் திரைத்துறையில் தனது நடிப்பு பயணத்தை தொடங்கிய சமந்தா தெலுங்கில் விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் ரீமேக்கில் நாக சைத்தன்யாவுக்கு ஜோடியாக நடித்தார். அப்போது அவர்கள் இரண்டு பேருக்கும் ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியது. அந்த காதலுக்கு இரண்டு வீட்டு சம்மதம் கிடைத்ததை அடுத்து திருமணமும் செய்து கொண்டார்கள். ஆனால் சில வருடங்களிலேயே அவர்கள் பிரிந்து விட்டார்கள். சைத்தன்யாவை சமந்தா பிரிந்த பிறகு இன்று வரை சிங்கிளாகவே இருப்பதாக தெரிகிறது. இதற்கிடையே மயோசிட்டிஸ் நோயாலும் பாதிக்கப்பட்டிருந்த அவர் தீவிரமான சிகிச்சை எடுத்த பிறகு அதிலிருந்து நல்லபடியாக மீண்டு வந்தார். அதனையடுத்து குஷி, சாகுந்தலம் ஆகிய படங்களிலும் சிட்டாடல், ஹனிபனி வெப் சீரிஸிலும் நடித்தார். இவற்றில் வெப் சீரிஸ் மட்டும் அவருக்கு ஓரளவுக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க அவரும் நடிகர் நாக சைத்தன்யாவை போல் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்தன. மேலும் சிட்டாடல், the family man ஆகிய வெப் தொடர்களின் இயக்குனர் ராஜ் நிடிமொருவை காதலித்து வருவதாக கூறப்படுகிறது. அவர்கள் இரண்டு பேரும் ஜோடியாக வெளிநாடுகளுக்கு எல்லாம் சென்று வருகிறார்கள். ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப் வதந்தி குறித்து மௌனமே காத்து வருகிறார்கள். அவரது பர்சனல் வாழ்க்கை இப்படி சென்று கொண்டிருக்க ப்ரொஃபஷனல் வாழ்க்கையும் கவனிக்க ஆரம்பித்திருக்கிறார் சமந்தா. அவர் இப்போது Rakta Brahman the bloody kingdom என்ற வெப் சீரிஸில் நடித்து வருகிறார். இது தவிர்த்து மேலும் சில தமிழ், தெலுங்கு படங்களில் அவர் கமிட்டாகி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அவர் தனது வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்க இருக்கிறார். அதாவது அவர் மும்பையில் புதிய வீடு ஒன்றை வாங்கியிருக்கிறார். அந்த புகைப்படத்தை பகிர்ந்து புதிய தொடக்கம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இனி மும்பையிலேயே செட்டில் ஆக அவர் முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி ராஜ் நிடிமொருவை அவர் காதலித்து வருவதாலும் அதிக வெப் சீரிஸ்களில் நடிக்க ஆரம்பித்திருப்பதாகவும் மும்பையில் இருந்தால்தான் சரியாக வரும் என்று எண்ணி இந்த முடிவை அவர் எடுத்திருப்பதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் மும்பையில் குடியேறி இருக்கும் நடிகை சமந்தா தனது இன்ஸ்டாகிராமில் மௌனமான தருணங்களில் தனக்கு ஏற்பட்ட தெளிவு குறித்து பகிர்ந்துள்ளார். அதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை வெறும் வாய் வார்த்தையாக இல்லாமல் நிஜமாகவே வாழ விரும்புகிறேன். நான் நினைப்பது, சொல்வது, செய்வது மற்றும் விரும்புவது அனைத்தும் என்னுடைய உயர்ந்த சுயத்தை மதிக்க வேண்டும். இந்த எண்ணம் எனக்கு மௌனமாக இருந்தபோது தோன்றியது. இப்பொழுது அதை வெறும் சொல்லாக இல்லாமல் வாழ்க்கையாக வாழ விரும்புகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். அத்துடன் சமந்தா பூஜை செய்வது, உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சி செய்வது, தனது செல்ல நாய்களுடன் விளையாடுவது போன்ற வீடியோ மற்றும் போட்டோவை ஷேர் செய்துள்ளார். கடந்த வாரம் அக்டோபர் ஐந்தாம் தேதி இன்ஸ்டாகிராமில் சமந்தா ரசிகர்களின் கேள்விக்கு பதிலளித்து வந்தார். அப்போது ஒரு ரசிகர் உங்கள் பார்வையை மாற்றியது என்ன என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த சமந்தா, உங்களுக்கு எது தொந்தரவாக இருக்கிறதோ அதில்தான் உங்கள் நோக்கம் இருக்கும். எனவே நான் ஒரு பகுதியாக இருக்கும் எல்லாமே அனைத்து தொந்தரவுகளையும் வரைபடமாக சேர்ந்து பார்த்தால் தொந்தரவான விஷயங்களுடன் இணைந்திருக்கும். இது என் வாழ்க்கையை பல வழிகளில் எளிதாக்கியுள்ளது. உங்களுக்கும் இது உதவும். முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு எது தொந்தரவாக இருக்கிறதோ அதில்தான் உங்கள் நோக்கம் இருக்கும் என்று கூறியிருந்தார். பள்ளியில் கற்ற பாடங்கள் பற்றி பேசிய நடிகை சமந்தா, நான் கருணை, அன்பு, சிறந்த மனிதனாக எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டேன். இவையே எனக்கு உண்மையாகவே கை கொடுத்த குணங்கள் என்று நினைக்கிறேன். பள்ளியில் படித்தது எதுவும் எனக்கு ஞாபகமில்லை. ஆனால் இந்த குணங்கள் என்னுடன் நிலைத்து நிற்கின்றன. அவை வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவை என பதிலளித்திருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.